எப்பாடா, இப்போ தாண்டி அம்புஷம் பங்கஷம் எனக்கு வவுரே சுத்தமாக இருக்குது. எம்மம்மா, கண்ணே இருட்டி வச்சுப்புட்டி. இந்த வழியில் இந்த கிறுக்கு பையன் இருக்கான சண்டால பையமாவா, இந்த வேனு டிரைவரு என்னமோ அப்படி ஒட்டாரம் பண்ணிவிட்டான். ஏற்கனவே வேனு நாறி போச்சே, இவன் இன்னும் நம்மளை உட்கார வச்சுக்கிட்டு அங்கேயே ரோட்லேயே நிற்க வச்சா நம்ம என்னதான் பண்ணுவோம் சொல்லு பார்ப்போம். ஒன்றும் பண்ண முடியல பாத்துக்க. எனக்கு ஒரே வயிற்று வலி தாங்கலை. என்னமோ கடவுள் புண்ணியத்தில் அந்த காளியாத்தா மாரியாத்தா புண்ணியத்தில் என் வயிற்றை நான் கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டு வந்தேன்டி. இல்லைன்னா வேனு நாரி போயிருக்கும் நாரி என்னால். என்னமோ இட்டுட்டு வந்து விட்டு புட்டாண்டி. இப்போ தாண்டி மூச்சே வருது பெருமூச்சு. என்ன வயிற்று வலிங்கிறோம், காத்தா பிரியுது. பட்டாசுக்கு இன்னும் என்னத்தை சொல்கிறது? என் மருமவக்காரி இருக்கிறாள், மருமவக்காரி யாரை பழி வாங்குறதுக்கு கார சட்னி அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்து வச்சாலோ தெரியல. நானும் நல்லா வக்கனையாக துண்ணு போட்டேன் பார்த்துக்க. இல்லைன்னா எனக்கு இப்படி ஆயிருக்காது டி அம்புச்சம் பங்கச்சம். ஏக்கா, நீ அந்த கதையை பேசுனதெல்லாம் போதும், நிறுத்துக்கா கொஞ்ச நேரம். என்னமோ போனோம் வந்தோம் முடிஞ்சிருச்சு. இங்கே பாரு, நம்மளை சுற்றி ஒரு ஈ காக்கா குருவி இல்லை. நம்ம கூட வந்தவங்களையும் காணும். என்னமோ நம்மளை விட்டு கடைச்சிவிட்டு இவங்க வரைக்கும் போய்விட்டாங்களா என்னன்னு தெரியலையாக்கா. மூணு பேர் போனாலும் உள்ள பாத்ரூமுக்கு யார் யாரும் ஒருத்தவங்க பொறுப்பாக நின்று இட்டுக்கிட்டு வருவோம்னு இருக்கா பாரு, சொல்லு பார்ப்போம். இங்கே எங்கேயும் தொலைஞ்சாக்கா எங்கே போய் எங்கே வரட்டுன்னு கூட தெரியலை. என்னமோ சுற்றி சுற்றி பார்த்தா வெறும் கண்ணாடியிலே இருக்குது. நம்ம முகம் 10 இடத்துல தெரியுது. எந்த வழி எது ஒரு கண்ணாடின்னு தெரிய மாட்டேங்குது. என்ன அப்படிப்பட்ட இதில் கட்டி வச்சுக்கிறாங்க ஏர்போர்ட்டை? நம்ம நாலாம் மக்கள் வந்திருக்கிறோமா இல்லை இதுக்கு முன்னாடி தான் வந்து போயிருக்கிறோமா? ஒன்றும் இழவும் இல்லை. இந்த பயல் விட்டுட்டு வந்து நம்மளை காணடிச்சு என்னமோ அது திருவிழாவில் காணடியை வச்சு சின்ன பிள்ளைகள காணடியை வச்சு வச்சுட்டு போவாங்களா அந்த மாரி நம்மளை காணடியை வச்சுட்டு பூட்டான ஒருக்க என்ன வாங்கணும், எங்கே போனாலும் தெரியலையாக்கா. அக்கா எனக்கு பயமாக இருக்குக்கா. உங்கள் ஃப்ளைட்டு வர எட்டுட்டு போகிறாங்கக்கா. அக்கா சீக்கிரமாக போவோம் வாக்கா. என்னமோ போனுக்குன்னு வச்சுருக்கிறீங்களே, போனை போடுங்க. இன்றைக்குன்னு பார்த்து என் மச்சாங்கிட்ட நான் விட்டுட்டு வந்துட்டேன் போனேன். என் வீட்டுக்காரரு போன் பேசுறதுக்கு யார் இல்லைன்னு நான் பேசிக்கு வந்துவிட்டு தான் என் போனை அவர்கிட்ட கொடுத்துவிட்டு வந்துவிட்டேன். என்னமோ எனக்கு ஒரே பயமாக இருக்குது. போனை போடுங்கட்டி, ஆத்திரமாக வருது எனக்கு. நம்மளை விட்டு கடைச்சிவிட்டு பூட போகிறாங்க. சீக்கிரம் போனை போடுக்கா. அட ஆமாக்கா. அக்கா என்னக்கா நம்மளை இட்டுட்டு வந்த மாரி இட்டுட்டு வந்துட்டு விட்டுட்டு போட்டாங்களா என்ன? எனக்கே ஒரே கணக்காக இருக்குதுக்கா. ஏக்கா எனக்கு பயமாக இருக்குக்கா. இங்கெல்லாம் என்ன இட்டுட்டு வந்து விட்டா எனக்கு வழி கூட தெரியாது பார்த்துக்க. என் மவன் நம்பர் கூட என்கிட்ட கிடையாது. என்னமோ போன இஷ்டத்துக்கு நம்பர் இருந்தால் போட்டு அடிப்பேன். மற்றபடி என் புள்ள நம்பர்லாம் எனக்கு மனப்பாடத்தில் இல்லை. என்னமோ என் மருமக கிட்ட பர்ஸை விட்டுவிட்டு வந்துட்டு அந்த போனு அந்த பர்ஸில் தான் இருக்குது. என்னத்த சொல்கிறதுன்னு தெரியல. சட்ட போனை போடுக்கா, வாங்கிட்டு தான் இருக்குமா எல்லா நம்பரும். எனக்கு பயமாக இருக்குக்கா. ஏடுபாடு சரிக்குவாளாம். சட்ட வாயை மூடிக்கிட்டு இருங்கட்டி கம்முனு. என்கிட்ட போன் இருக்கு, என்னம்மா விட்டுட்டு போயிடுவானே என் மாவன். என் மாவனுக்கு எல்லாருக்கும் நான் தாண்டி உசுறு. என்னம்மா பேசுகிறா பேச்சு, விட்டுட்டு போகிறத கட்டி நம்மள நான் தூரம் கூட்டுக்கிட்டு வந்தான். என்னம்மா என் புருஷனுக்கும் என் அக்கா காரிக்கும் என்ன பிடிக்கலன்னா எல்லாருக்கும் என்ன பிடிக்காதாட்டி? என் பேச்சுக்காரி என்ன தாண்டி மூச்சுக்கு 300 வாட்டி கேட்பா. என்னம்மா பயந்துட்டு கிடக்குறாளுவோ. எனக்கு உள்ள மதிப்பு மரியாதை உங்களுக்கு என்னன்னு தெரியாது பார்த்துக்குங்க. இப்போ போனை போட்டால் எப்படி அலறி அடிச்சுட்டு விடாடுறான் பாரு என் மாவன். கிறுக்குச்சிக்கு எப்படிப்பட்ட வாய் செவடலை பாரு செவடலை. என்னமோ எல்லாரும் விட்டுட்டு பூட்டான்னு இப்போ நான் புலம்புடான். அடுக்கட்டுலையும் மாவன் ஒட்ட காலில் வந்து நிற்கிறானா இவளை இழுத்துட்டு போகிறதுக்கு. கிறுக்கச்சி இவ கூட சேர்ந்தாலும் சேர்ந்தோம், இவ கூட வெளிநாடு போகிறதுக்கு நம்மளும் என்னன்னா பொய்க்கலாம்னு தலையாட்ட வேண்டியதாக இருக்குது. பெரிய இமிஷையாக இருக்குது இமிஷை. இவ்வளோ விட்டாலும் நமக்கு நல்ல நல்ல சான்ஸ் எல்லாம் விட்டு விடுவோம்னு பயந்துக்கிட்டு வரத்தா இருக்குது இவ கூட. இதுக்குன்னு இவ சொல்கிற வார்த்தையெல்லாமா தலையாட்டிக்கிட்டு நிற்க முடியும்? முயலுக்கு மூணு கால்னு நம்ம ஆமான்னு சொல்ல முடியும்? சொல்லு பார்ப்போம். என்னத்த பண்ணுறதுன்னே தெரியல இவகிட்ட வந்து மாட்டிக்கிட்டு.
ட்ரிங் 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 ட்ரிங்.
போன போடுல யாரு நான் மொட்டச்சியா கொக்கா? ஏண்டா எல்லாம் போன எடுங்கடா, எம்மா நாரா இங்கு போடு என்னமோ வச்சுக்கிட்டு உக்காந்துருக்கானோ விளாட்டு பண்ணிக்கிட்டு. ஏண்டா நீ வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு என்ன விட்டு கடைச்சிட்டு போகிறதுக்கடா பாட்டை? ஏன் கிறுக்கு பயப்பட்ட மவனை. போன எடுட்டா. என்னமோ பாத்ரூம் போய்கிட்டு வரோம் சட்ட நில்லுங்க எடுட்டு சொன்னது காட்டிலும் எல்லாம் சிட்டாட்டம் பறந்துட்டீங்களே பறந்து. ஏன்டா எங்கடா இருக்கிறீங்க? நாங்கள் எங்கே நிற்கிறோம்னா தெரியல, எங்கே விட்டுட்டீங்களோ அங்கே தான் நிற்கிறோம் நாங்கள். வந்து ஈட்டுக்கிட்டு போங்க. என்னமோ கடை பேசுகிறானோ கடை. வயசான பொம்பளை ஈட்டுக்கிட்டு போனோமா கண்ணும் கட்டுமா பார்த்தோமா பொட்டுனா மாதிரி கூட்டு போனோமா பொட்டுனா மாதிரி இட்டுட்டு வந்தோமான்னு இல்லாத விட்டுட்டு போகிறானுவா. இருக்கா நான் புள்ள பெட்டேனா உங்களெல்லாம் பிள்ளையா பெற்று வளர்த்துட்டு.
அம்மா இருங்க இருங்க, இங்க நீங்கெல்லாம் வந்துட்டீங்கன்னு சொல்லி தான் நான் இங்கே உக்காந்துருக்கிறேன். நீங்க என்னன்னா அங்கேயேவா நிக்கிறீங்க? நல்ல வேளை ஃபோன் அடிச்சிங்க, இல்லைன்னா இத்தனை நேரம் விமானம் கிளம்பியிருக்கும் பார்த்துக்குங்க. நீங்க என்னதான் பண்றதுனோ தெரியல உங்களுக்கு. நான் அப்பவே சொன்னேனே பாத்ரூம்க்கு எங்கேயும் போவாதீங்கன்னு சொல்லி. இதுல வர போனை போட்டு ஒப்பாரி வர வைக்கிறீங்க பாருங்க. செத்த இருங்க மேடம், மேடம் ப்ளீஸ் மேடம், இன்னும் ஒரு 3 பேர் வர வேண்டியது இருக்கு மேடம். இதோ கூப்பிட்டு வந்துடுறேன், ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க மேடம். வந்துடுறேன் மேடம், வந்துடுறேன் மேடம். எம்மா உன்னெல்லாம் வச்சுக்கிட்டு இன்னும் ஒன்றும் பண்ண முடியாதும்மா. இங்கே நான் எப்படியெல்லாம் கெஞ்ச வேண்டியதாக இருக்கு பாரு. நீ பண்ணுற வேலை கொஞ்சம் கூட சரியே இல்லை. இந்த கிழடு கட்டைங்கெல்லாம் இட்டுக்கிட்டு வரலட்டின்னு என் அவகிட்ட சொன்னா எங்கே கேட்குறாவ? எல்லாம் எங்க தலையெழுத்தை வாங்குறா பாரு.
நல்ல வேலை இவ்வளோ காடில் உழுவுல உழுந்துருந்தா நான் போட்ட பிட்டுக்கும் இவ்வளோ சொல்கிறதுக்கும் நல்லா நாரி போகும். கடை நாரி என்ன மாதிரி பேசுகிறான் பாரு, ஏடுபட்ட பயமாவான். என்னட்ட சொல்கிறது இவனெல்லாம் பெட்டருக்கு நாலு கல்லை வாங்கி போட்டு துணியை துவச்சி காய போட்டு விட்டுருக்கலாம். என்ன மாதிரி அசிங்கப்பட்டுறான் பாரு. என்னட்ட சொல்கிறது நேரில் வச்சுக்கிறேன் இந்த பயலுக்கு கச்சேரியை. அட கடவுளை கடவுளை. அங்கே நான் பாத்ரூம் போய்கிட்டு வரேன்னு சொல்கிறதுக்குள்ளே எல்லாம் ஏறி உக்காந்துக்கிச்சு பாரு. நல்லா சன்னல் சீட்டில் உட்காந்துக்கிட்டு என்னென்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டு ஒய்யாரமாக வருது பாரு ஒய்யாரமாக. அங்கே நாங்கள் எப்படியோ போனால் போய் தொலைகிறோம்னுட்டு தானே வந்துருக்கிறாளுவோ. ஏன் மவனை பற்றியா மவனை எப்படி சம்பரமாக உட்காந்துருக்குறானே. அங்கே பின்னாடி பார்த்தா மருமவ புள்ளிவோ எல்லாம் நின்றுக்கிட்டு இருக்கிறானுவோ. இவ்வளோ ஏறி உட்காந்துக்கிட்டாளுவோ. என்ன ஆளுங்களை பாரு ஆளுங்களை. என்னட்டு சொல்கிறது எல்லாம் இதுவெல்லாம் என் வயிற்றுல பெற்றனும் எனக்கு தலையெழுட்டாக இருக்குது தலையெழுத்து. ஒரு புள்ளிகளாச்சும் ஆட்டோல காணுமே. எக்கா காரி சொல்லு பார்ப்போம், எக்கா காரி ஆளைய காணுமே. எக்கா காரியை காணும், என் மருமவளை காணும், உன் மருமவளை காணும். இவ்வளோ எங்கே போனாலும் உனக்கு தெரியலையா? யாட்டி நம்மளையே விட்டுட்டு போகலான்னு இவ்வளோ திட்டம் விட்டாலும் ஒட்டி ஆனால் தான் இவ்வளோ நம்மளை கண்டுக்க முடியல. ஒரு போனை போட்டு கூட கூப்பிடல பார்த்துக்கா. நம்ம வந்து நிற்கிறோமே, யாராவது ஒருத்தவங்க பார்க்குறாங்களா பாரு. எல்லாம் சன்னல் சீட்டுக்கு கிட்ட உக்காந்துக்கிட்டு நம்ம எங்கே எந்திரிச்சு சொல்லுவோமோன்னு பயந்துக்கிட்டே உக்காந்துக்கிறாள் ஒட்டி. அங்கே பார்த்தியா என் மருமவ சின்ன மருமவளை எப்படி அவனை பின்னாடி தள்ளி கடாச்சி விட்டு நல்லா எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு வரா பாரு. வயசானவங்க எப்படி எப்போ வேணா போகிறாங்க, முறை முறை அடுத்த வாட்டிலாம் வருவாங்களோ வரமாட்டாங்களோ. நம்ம விடுவோம் இன்னும்லாம் ஒரு எண்ணம் இல்லை. எப்படி உக்காந்துக்கிட்டு போகிற நல்லா குட்டுக்கள் கணக்கில். ஒருத்தனாரு ஒருத்தையாரு நம்ம வந்து நிற்கிறோமே கண்டுக்கிறாங்களா பாத்தியா?
என்ன பண்ணுறது, இதுங்களெல்லாம் பிள்ளையா பட்டதுக்கு நான் செவனோன்னு கறந்துருக்கலாம். கிழவி வந்ததும் இல்லாமல் என் சீட்டையே உத்து உத்து பார்த்துக்கிட்டு கிடக்கு பாரு. என்னம்மா நானும் என் புருஷன்கிட்ட அடிச்சு பிடிச்சி வந்து சன்னல் சீட்டுக்கிட்ட உட்காந்துக்கிறேன். ஏன் உன் நாத்தனாக்காரியும் எம்மோ நேரம் கெஞ்சி பார்த்துட்டு கம்முன்னு போய் உட்காந்துக்கிறேன். இப்போ இந்த பொம்பளை வர தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு கிடக்கிறா பாரு. என்னம்மா வெளிநாட்டுக்கு கூப்பிட்டதுக்கு நான் வரல நீ வரல, இப்போ பிளேனு வெடிச்சு செத்து போடுவாங்க என்னென்னமோ கதை கணக்கு கட்டிப்புட்டு இங்கே வந்து என்னைய போட்டு முறைச்சிக்கிட்டு கிடக்குறா. என்னை எந்திரிக்க சொல்லட்டுமே, அப்புறம் இருக்குது வச்சுக்கிறேன் கச்சேரி.
Hello madam, how can I help you madam? Please secure seat.
இந்த பாருமா, என்னம்மா கவு நெய்யின்னுக்கிட்டு எங்களுக்கு எதுவும் வேணாம். எல்லாம் ட்ரெயின்லையும் விற்கிறீங்க, பஸ்ஸுலையும் விற்கிறீங்க, இப்போ விமானத்துலையும் விற்க வந்துட்டீங்க படுறக்கு. என்னமோ ஆள் கிடைக்காத மாதிரி என்கிட்ட வந்து விட்டு தள்ளிட்டு போகலான்னு பார்க்குற படுறக்கு இழிச்ச வை நினச்சி எங்களோ. நாங்கள் ஒன்றும் வாங்குற மாதிரி இல்லை, நீ தயவு செஞ்சு இடத்த காலி பண்ணு. நாங்களே எங்கள் பேத்தி டிக்கெட்டு போட்டு அதில் ஓசியில் போய்கிட்டு இருக்கிறோம். என்னமோ எங்களை போய் அங்கே இது பண்ணு இங்கே இது பண்ணு இதை வாங்கு அதை வாங்கிட்டுக்கிட்டு அங்கே வழி தெரியாத நின்றுக்கிட்டு இருக்கிறோமே. என் பேத்திக்காரி தானே மொட்டை செலவையும் பார்க்குறா. என்னமோ உங்கள் அப்பா வீட்டு காசு மாரி. வழி தெரியாத நிற்கிறோமே. எங்களை வீட்டுக்கு வந்து முன்னாடியே விட்டான்னா முன்னாடியே விட்டுருந்தாக்கா நாங்கள் இங்கே வந்து எங்கள் சீட்டில் உட்காந்துருப்போம் இல்லை. எல்லாம் இப்போ சன்னல் சீட்டை பிடிச்சி போட்டாளுவா. இப்போ எங்களுக்கு சன்னல் சீட்டு கிடைக்காத நாங்கள் நின்றுக்கிட்டு இருக்கிறோம். என்ன என்ன செய்வே ஏது செய்வே தெரியாது. கம்முன்னு போயிடு, இல்லைன்னா ஆத்திரத்தில் என்ன சொல்லுவோன்னு தெரியாது. நீங்கள் விற்க வந்துருக்கிறிய உன்ன மாதிரி மேலதிகாரி இல்லையம்மாங்க, அவங்கள போய் வர சொல்லு.
ஹலோ மேடம், நான் இங்கே எதுவும் விற்கலை. நான் தான் இங்கே இன்சார்ஜ் மேடம். உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னீங்கன்னா நான் அதை சரி பண்ணிடுவேன், சரிங்களா? நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க. என்ன பிரச்சனை உங்களுக்கு?
ஆனால் அப்படி தமிழில் முன்னாடியே பேசியிருக்கலாமல்லம்மா. ஏமா நீ வர? எங்களுக்கு ஒன்றும் வழங்கலை. நாங்கள் பாத்ரூமுக்கு போகிற மட்டும் லேட்டாகி வந்துவிட்டோம். எங்கள் மாமன் இப்போ நட்டுட்டு வந்து விட்டான் அந்த விமானத்தில். எல்லாம் எங்கள் சீட்டை பிடிச்சிட்டு அழுவ போடுறக்கு. நாங்கள் 3 பேரும் சன்னல் சீட்டில் தான் உட்காந்துக்கிட்டு போகணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். பார்த்தா எங்கள் மருமவ அங்கே ஒட்டி உட்காந்துக்கிறா, அங்கே ஒட்டி உட்காந்துக்கிறா, அங்கே ஒட்டி உட்காந்துக்கிறா. எப்படியாவது அவங்கள உட்கார வச்சுவிட்டு எங்களை எங்கள் சன்னல் சீட்டில் உட்கார வை மொட மொட பாரினுக்கு போகிறோம். ஏதோ வயசானவங்க, கொஞ்சம் பாவம் புண்ணியம் பார்த்து கொஞ்சம் உட்கார வை, உனக்கு புண்ணியமாக போவோம்.
சரிங்க மேடம், நீங்கள் கொஞ்சம் பின்னாடி வரீங்களா? உங்களுக்கான சீட்டில் நான் உங்களை உட்கார வைக்கிறேன். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. உங்களுக்கு ஜன்னல் சீட்லேயே நான் உட்கார வைக்கிறேன். வாங்க மேம்.
என்னமோ நல்ல புண்ணியத்தை கட்டிக்கிட்டமா நீனு. நாங்கள் இருக்கிற ஆத்திரத்தில் எரிச்சல்ல. என்னமோ எமனை பெற்ற மாவன், என் நடுமாவன் தான் என்னை இழுத்துக்கிட்டு வந்தான். மற்ற புள்ளியோலாம் எப்படி உட்காந்துருக்கு பாத்தியா? ஒய்யாரமா ஒய்யாரமா. என் புருஷனையும் என் அக்கா காரையும் காணும், எங்கேயோ போட்டாங்க போடுறக்க அவங்க. பாத்தியா நீனு? எல்லாம் பாட்டிருப்ப அவங்க பண்ண லட்சணம் கொட்டட்டலாம். என்னைய கழட்டி விட்டுவிட்டு எப்படி போகிறாங்க பாட்டுக்க. ஒன்று என்னமோ என் பேத்தி கணக்கில் இருக்கிற உன்கிட்ட நான் சொல்லி என் கஷ்டத்தெல்லாம் சொல்லி அழுகணும்னு எனக்கு மனசில் தோணுச்சு. அதான் பாட்டுக்க. எது நீ எடுத்துக்காத டப்பா. போய் எங்களை கடவுள் புண்ணியத்தில் கொண்டு போய் அந்த சன்னல் சீட்டில் உட்கார வை. பெத்த புள்ளியோல இந்த காலத்தில் அதை வேலையை பார்க்குது. நீ யார் பெத்த புள்ளியோ, நீ நல்லா இருக்கணுமா, நல்லா இருக்கணும்.
அம்மா, இங்க என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்கிற?
அந்த மேடமை பிடிச்சி என்ன பேச்சு பேசி சாவடிச்சுக்கிட்டு இருக்கிறம்மா. பின்னாடி வாமா உன் இடத்துக்கு. ஐயோ கடவுளே, அவங்கவுங்க உக்காந்துட்டாங்க பாரு. அவங்கவுங்க இடத்துல போய் உக்காருங்க, சீக்கிரம் விமானத்தை எடுத்து போடுவாங்க. அப்புறம் வாயாலையும் வயித்தாலையும் தான் கக்கணும் பார்த்துக்குங்க. சாப்பிட்டு தரலாம். என்னமோ மொத தடவை போற நீங்கெல்லாம் என்னதான் நினச்சிக்கிட்டு வருவீங்களோ தெரியலப்போ. அம்மா டென்ஷனை கலப்பாதம்மா, வாமா பின்னாடி போய் உன் சீட்டில் உக்காரு வாமா.
இந்த வென்றுக்கான் பாரு, அரை குறையா வெந்ததும் பாதி வேவாத பாதி அரைக்குறை முட்டை. இந்த முட்டாள் பையன் தான் நான் பெற்ற பையன். மொத மொத நம்ம பிளேனுக்கு வரோம எல்லாரையும் ஒன்றா கூட்டுக்கிட்டு வருவோம். வயசானவங்கெல்லாம் பார்த்து இந்த சென்னல் பக்கத்தில் உட்கார வைப்போம், வேடிக்கை பார்த்துக்கிட்டு வரட்டும். இதோட இவங்க எப்போ சுற்றி பார்க்க போகிறாங்கலாம் ஒன்றும் கிடையாது இந்த முட்டா பயலுக்கு. என்னமோ இட்டுட்டு வந்து விட்டுட்டானா பிளேட்டில், பார்க்காத பிளேட்டில். அதுக்குன்னு இவன் சிலுத்துக்கிறான் சிலுப்பு. என்னத்த சொல்கிறது? ஏலா பாடா எடுபட்ட பயலா. இந்த பொண்ணு இட்டுக்கிட்டு போய் எங்களை உட்கார வைக்கிறோன்னு சென்னல் சீட்டில் கம்முன்னு போயிடா, எனக்கு ஆட்டம் வந்துவிடும். வா ஆட்டாலும் உன் அப்பனும் எங்கே போனாங்கன்னு தெரியல, அவங்கள போய் நீ போட்டு வலை போட்டு தேடு. என்ன கேட்க வந்து போட்டான் பைத்தியக்கார பையன். உன் பொண்டாட்டியை காணும், உன் இவ அம்புஷ மருமவளை காணும், பங்காச மருமவளை காணும், எவளையும் காணும். என்னமோ பேசிக்கிட்டு இருக்கிறான் பேச்சு.
ஐயோ கடவுளே, அவங்கெல்லாம் எல்லாம் உக்காந்துட்டாங்க, பின்னாடி வாங்கம்மா நீங்க.
ஏன் சகல, இந்த குடும்பத்துல நம்ம வந்து வாக்கப்பட்டதுக்கு படாமலே இருந்துக்கலாம். ஊர்ல அவன் அவன் என்னென்னத்தையோ வரதட்சணையா கொடுக்குறான். நமக்கு நம்ம பொண்டாட்டி உள்ள கட்டி தள்ளி நம்ம வாழ்க்கையே போச்சு. சரி, நம்மளெல்லாம் வெளிநாட்டுக்கு தான் கூட்டு போறாங்களேன்னு ஒரு நப்பாசையில நல்லா தான் வந்தாக்கா, இங்க பார்த்தா விமானத்துல எல்லாருக்கும் ஓரமா சீட்டு போட்டிருக்கிறாங்க. அவங்க குடும்பத்துல உள்ளவங்களுக்கும் நம்ம கட்டிக்கிட்டவங்களுக்கும் மட்டும் நல்லா ஜன்னல் சீட்டு, நமக்கு ஓரத்துல. நம்மளை பார்த்தா எப்படி தெரியுதுன்னு தெரியலையே இவங்களுக்கெல்லாம். என்னமோ தலையெழுத்தா தலையெழுத்தா போக வேண்டியதுதான்.
அட என்னங்க சகல, நீங்க ஒரு ஆள், இதுலயாவது கூட்டிட்டு போறாங்களேன்னு சந்தோஷப்பட்டுக்குங்க. நம்மளாம் காசு செலவு பண்ணி நம்ம புள்ள குட்டியில கூட்டிக்கிட்டு போகணும்னா அது போகும் போடுறதுக்கு ஒரு 4 லட்சத்துக்கிட்ட. என்னம்மா 4 லட்சம் நமக்கு இப்போ மிச்சம் பார்த்துக்குங்க. நானும் 2 பொட்டை புள்ளைய பெற்று வச்சுக்கிறேன். இனிமேல் கிடைக்கிறதெல்லாம் லாபம்னு சுருட்டிக்கிட்டு போறதை பார்க்காம என்னமோ குறை சொல்லிக்கிட்டு நிக்கிறீங்க நீங்க வேற. கம்முன்னு இருங்க சகல, நம்மளை பிடிச்சி வெளில தள்ளி விட்டாலும் தள்ளி விட்டுருவாள் நம்ம பொண்டாட்டி காரிவா. இவ்வளோ பேச்சே நம்ம நம்ப முடியாது. கரெக்டா சொன்னீங்கன்னா நீங்க. நமக்கு கிடைக்கிறதெல்லாம் லாபம்னு நினைச்சு போக வேண்டியதான். ஆளுக்கு ஆள் ஒரு சீட்டை பார்த்து உட்காருங்க. அப்புறம் என்ன பண்றது? நம்ம வந்து பூந்த இடம் சரியில்லை, போய் தொலைய வேண்டியதான். என்ன பண்றது?
சரி, என்ன பண்றது?
ஏட்டி என் மாமியா கறி பாத்ரூம் போன நேரத்தில் மூணுத்தையும் விட்டுட்டு வந்துட்டோமே, என்னட்டி பண்ணிக்கிட்டு இருப்பாளுவோ நினைச்சாலும் சிரிப்பு வருதுட்டி. ஏட்டி அவளை அப்படியே கழட்டி விட்டு வந்தாண்டி நல்லது. இல்லைன்னு வச்சுக்க நம்மளுக்கு நிம்மதியாகவே சுத்த விட மாட்டாட்டி என் மாமியா கறி. தே பாரு, பக்கத்தில் தான் என் மாமியா பெரிய மாமியா இருக்கு. இருந்தாலும் எம்ம சமத்தா வந்துக்கிட்டு இருக்குது பாரு. இவரு தான் இருக்குதே. எப்பா சாமி நிம்மதியாகவே விடாத பத்துக்க. 4 பேர் சிரிச்சுக்கிட்டு இருக்க முடியாது டி அவகிட்ட. அப்படி பேசும். என்னத்தை சொல்றது, நல்லா கழட்டி விட்டு வந்துட்டோம். எங்கே இன்னும் இத்தனை நேரத்தில் எந்த சிக்னலில் பிச்சை எடுத்துக்கிட்டு கிடக்குதோ.
ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. அட கடவுளே கடவுளே, பாரு எப்படியாப்பட்ட இதெல்லாம் நம்ம என்ன பண்ண வேண்டியதா இருக்கு பாரு. இது வீட்டுக்குள்ளே இருந்திருந்தா இத்தனை நேரம் யார்டி இதை விட்டுட்டு வர போறது? ம் சொல்லு பாப்போம். வீட்டுக்கு காவல் வேணும்னு நம்ம இருந்தா என்ன? ம் வயசான ஆளு தானே ரெண்டும்.
அட நீ ஒரு ஆளுக்கா, என்னத்த ரெண்டுன்ற? எகுத்த விட்டு பொம்பளையுமா உன் வீட்டுக்கு காவல் காக்க சொல்கிற நீனு? என் மாமியாரை எடுத்துக்கியா? என் மாமியார் என் புருஷனையும் என் மவனையும் விட்டுட்டு தானே நான் வரேன். என்ன செய்யலாம்? சரி நம்ம மருமவ போகிறாள, நம்ம இருப்போம், இருந்து வீட்டு கதையெல்லாம் பார்ப்போன்னு இல்லாத அவளும் கிளம்பி வந்துட்டாள. எனக்கு வந்ததுலேருந்து என்னமோ ஏன் சுதந்திரம் பறி போன மாதிரியே இருக்குக்கா. அதனால தான் அவளும் எங்கேயோ கடக்கட்டும்ட்டு நானும் ஒன்றும் கூப்பிடலை. என் கையில் பரிசெல்லாம் கொடுத்துச்சு பார்த்துக்க, மணி பரிசு. அதில் காசு ஊர்பட்ட காசை வச்சுருக்காக்கா என் மாமியாக்காரி. எப்படி தான் என் காசை ஆட்டையை போட்டாலோ இல்லை என் புருஷங்காரங்க தான் செலவு பண்ண வச்சுக்கமான்னு சொல்லி கொடுத்தாலோன்னு தெரியலக்கா. நானும் கிடைச்ச வரைக்கும் லாபம்ட்டு தானே வந்துட்டேனே.
ஏட்டி சாயா, என்னடி நீ? நாங்கள் பேசிக்கிட்டே இருக்கிறோம் எம்ம குதூகலத்தில் என்னம்மா வேடிக்கை பார்த்துக்கிட்டே வரால? ஏட்டி அந்த சென்னல் பக்கம் என்ன உடாண்டி, நான் என்னன்னு பார்த்துக்கிட்டு வரேன். ஏக்கா சென்னல் பக்கம்லாம் நீ பார்க்க கூடாதுக்கா, பார்த்தா உனக்கு மயக்கம் அடிச்சு நீ சுற்றி கீழே தான் கிடப்ப பார்த்துக்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பிளைட்டு கிளம்ப போகுது. கிளம்புற நேரத்தில் யாரா இருக்கலாம் என்னென்ன பண்ண போகுதோ தெரியல. போ, என்னமோ என்னைக்கிட்ட போட்டி போட்டுக்கிட்டு கிடக்கு வர இந்த அக்கா. என்னமோ கதை பேசுறீங்களா? ரெண்டு பேரும் பேசுங்களா, நான் கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்க்குறேன். நல்லா தான் வேடிக்கை பார்க்கலாம் நல்லா. ம் எட்டியா இங்கே பாருட்டி. ம் கிறுக்கி பையமாவளா. ம் என்னம்மா நாங்கள் பாத்ரூம் போய்கிட்டு வரோம்னு சொல்லிட்டு வரத்துக்குள்ளே என்னம்மா எஸ்க பாய் ஒன்று புட்டிங்களா எங்களை விட்டுப்புட்டு என்ன குடுகலத்தில் சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாள் ஒக்க கக்கன்னு விட்டு. ம் எக்காரணம் போடுற எக்காரணம். எட்டியா காலை உழுவுடா என்ன அந்த பக்கம் நின்றுக்கிட்டு ஒரே கூட்டு அடிக்கிறீங்களா? அட நீ சும்மா இருக்கா? என் மருமக கிட்ட பரிசு மணி பரிசெல்லாம் கொடுத்து செத்த நில்லுட்டி இந்த வண்டர்றன்னு சொல்லிவிட்டு வந்தா அதுக்கட்டிலும் பார்த்தா காலை காணும். எங்கே இவ்வளோ தொலைச்சி கட்டிவிட்டு போகலாம்னு நினச்சி அட்டி அட்டி சொல்லி உன்னை நான் மற்ற மாதிரி அட்டி நட்டுறான். ம் அங்கங்கே அவ மருமகளை சிரிப்பா சிரிக்க வைக்கிறாளுவோ. உனக்கு நான் ஏம்மா நல்லது கட்டை செய்கிறேன், என்னமோ என்னை கழட்டி விட்டுக்கிட்டு வந்த கணக்கில் தொல்லையா வாட்டி இருக்கிறேன் நானும் உனக்கு. எட்டியா என்னடி நினச்சிக்கிட்டு இப்படி பண்ணி விட்டியா நீனு? ஏட்டி சொல்லி என்னட்டி இவ்வளோ கிட்டு இப்படின்னு குத்துக்கள் மாரி வந்து நிற்கிறாள்வளா நினச்சா பார்க்கல. ம் ஏதாவது சொல்லி சரிமா சமாளிச்சு விடுடி. ஏட்டி நம்மளை பிடுங்கி தின்றுவாளோ போலருக்கு.
அதாக்கா எனக்கு ஒரு அதிர்ச்சியில் இருக்கிறேன். ஐயய்யா என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. அத்தை நீங்கள் என்னமோ எங்களை தப்பாக நினச்சிக்கிட்டீங்க அத்தை. உங்களை காணும் காணும்னு நினச்சிக்கிட்டு எல்லாம் மாமா கிட்ட எல்லாருக்கிட்டையும் தேடி புட்டு அப்புறம் வந்து கேட்டதுக்கு பெரிய மாமா தான் அந்த அக்கா வீட்டுக்காரர் தான் என்ன சொல்லிட்டாரு, அங்கே தான் இருக்கிறாங்க, நான் கூப்பிட்டுட்டு வந்துடுறேன், நீங்கள் முன்னாடி போய் இருங்க, வேறு யாரும் வந்துட்டாங்கன்னா இடம் கிடைக்காது பார்த்துக்குங்க, அப்புறம் என்ன பண்ணுறது, போய் உக்காருங்கன்னு சொல்லிவிட்டாங்க. அதனால தான் நானும் சரி ஆமாம் அந்த மாமா தான் கூப்பிட்டுட்டு வராரு, சரி நம்ம வந்துருவோம்ட்டு வந்தேன். என்ன அத்தை அதுக்கு பெரிய பெரிய வார்த்தைலாம் பேசுகிறீங்களா?
என்னம்மா கடை விட்றாளுவா கடை. ம் என்னட்ட சொல்கிறது என்ன? நான் கட்டினது வாச்சது எதுவும் சரியில்லை, நீங்களா சரியா இருக்க போறீங்க? சரி அது கிடக்கட்டும், எங்களுக்கு சன்னல் சீட்டை கொடுங்கட்டி. அத்தை உங்களுக்கு ஒன்றும் தெரியவே இல்லை அத்தை. இது ஜன்னல் சீட்டே கிடையாது. ஃபர்ஸ்ட் அந்த லாஸ்ட்ல இருக்கு பாருங்க, இந்த பெரிய அத்தையும் மாமா உட்காந்துக்கிறாங்க பாருங்க, அங்கே தான் உட்காரணும் நீங்க முறைப்படி. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் உங்களை ஏமாத்திவிட்டு உட்காந்துக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். நீங்க அங்கே போய் கேளுங்க. இது வந்து 3 பேர் சீட்டு. இங்கே வந்து ஜன்னல் சீட்டு இன்னொரு ஆள் வந்து உட்காந்துக்குவாங்களாம், வேற ஆள். நாங்களாம் இதில் உட்கார போகிறதில்ல. வர்ற வரைக்கும் நாங்கள் சும்மா உட்காந்து வேடிக்கை பார்க்குறோம் அத்தை. ஆமாக்கா, எனக்கும் அதான் தோணுது பார்த்துக்க. இங்கே பாரு, இந்த பக்கம் இந்த கொடுமையை பாரு, என்னத்தை சொல்றது நான். எப்பா ரெண்டும் போய் தொலைஞ்சு தோடி. ஏட்டி, இவளை எங்கேயாவது இறக்கி கழட்டி விட்டு வந்துடலான்னு பார்த்தா இதோ தொல்லை பெரிய தொல்லட்டி எப்படி பண்ணி வைக்கிறாளோ பாரு நம்மள. அட கடவுளை, இன்னும் கொஞ்ச நேரம் எதுவும் நம்ம சுதாரிக்காம பேசியிருந்தனா இந்த இடத்த காலி பண்ணிட்டு எங்கேயாவது கீழே பாய போட்டு உட்காந்துருக்க வேண்டியதான். என்னத்த சொல்றது? எங்க போனாலும் உங்ககிட்ட நிம்மதியே கிடையாது டி. என்னம்மா இப்போ நான் வயசு 16 உனக்கு, உங்களுக்கு இப்போ நான் 28. என்னன்ட்டு நான் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலை போங்க. என்னம்மா எங்கள் சீட்டில் ஏறி உக்காந்துக்கிட்டு ரெண்டு பேரும் இப்போ நான் கல்யாணம் ஆன புதுமான தம்பதி கணக்கில் சிரிச்சுக்கிட்டு இழந்துக்கிட்டு வரீங்களா? என்னம்மா உங்களை விட நான் வயசில் சின்னவ, என்னை விட்டு கடாச்சிவிட்டு ரெண்டு பேரும் ஏறி உக்காந்துக்கிட்டு சோடி போட்டுக்கிட்டு நிற்கிறீங்களா சோடி.
யாரு யா மொட்டசி, நாங்க என்னத்தடி ஓடி போட்டோம்? கிறுக்கச்சி மாதிரி பேசாட்டி, அறிவு கட்ட முண்டம் போய் உக்காரட்டி. அப்படி முன்னாடி இடம் இருந்துச்சுன்னு உக்காந்துட்டோம். என்னம்மா கதை பேசுற கதை, மனசுக்கு வந்ததெல்லாம் பேசுவாவ. என்னத்த சொல்றது?
எக்கா நீ அங்கே நின்றுக்கிட்டு கதை சொன்ன பாரு, என் வீட்டில் எல்லாருக்கும் என் மேலே பாசம்னு. இப்போதான் தெரியுது உன் மேலே உள்ள பாசம், மதிப்பு, மரியாதை. செவனோன்னு எல்லாருக்கிட்டையும் கெஞ்சாம வாக்கா பின்னாடி போய் உக்காருவோம். நம்மளை வெளிநாட்டுக்கு கூட்டு போகிறதே பெரிய விஷயம் நினச்சிக்க. என்னட்டு சொல்கிறது? ஐயோ கடவுளை, எல்லாத்துக்கும் எல்லாரும் ஒன்னேதாக்கா ஏமாற்றுறாங்க. என்னட்ட பண்ணுறது? சரி வா வா, கோபப்படாத வா. என்னட்ட சொல்கிறதுன்னு தெரியலட்டு. தொண்டையில் துக்கம் அடைக்கிட்டு துக்கம் பேச முடியல என்னால். அந்த குட்டி சொன்னால அந்த மாதிரி வா போய் பின்னாடி உக்காருவோம்.